வெயிட் பண்ணு.
சுண்டேலியா?
எலியா வந்தா குருவி மாதிரி
இன்னும் நான் பண்ணல.
டைனோசர் குட்டி மாதிரி வருது எலின்னு பார்த்தா.
இரு, இரு.
குருவி கூட இருக்கு.
நான் இன்னும் பண்ணல.
சரி விநாயகர் பரவாயில்ல, விநாயகருக்கு டைனோசர் வச்சிடலாம் பக்கத்தில். எத்தனை நாள் தான் எலி மேலே சவாரி பண்ணார்.
அச்சில போட்டு போட்டு விற்கிறது, அது விற்கிது. 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா. ம். களிமண் தான், களிமண் அது மோடி மாதிரி செய்வாங்க. மண்ணா பழைய மண்ணா தான் செய்வாங்க. அதெல்லாம் ஒரு மெழுகு மாதிரி செய்வாங்க. அதான் Vinayagar chathurthi படைக்கிறது அப்படியே கஷ்டம். அது வத்து.
திருப்பி நம்ம
ஆ?
நடந்துக்குமா?
யாரு செய்றது?
என்ன திரும்ப
ஏன் நான் பட்டு செய்ய கம்முனு நீ வச்சு போயிரு. எனக்கு வராது. எனக்கு இப்படி செய்யலாம் நினைப்பாங்க காட்டிட்டு.
ஏன் என்ன?
வெளியே காட்டினீங்கன்னா. நான் பார்த்தா.
என்னது இது? என்ன எலி இது?
வெயிட் பண்ணு.
சுண்டெலியா?
எலியா வந்தா குருவி மாதிரி வருது.
இன்னும் நான் பண்ணல.
டைனோசர் குட்டி மாதிரி வருது எலின்னு பார்த்தா.
இரு, இரு, இரு.
குருவி மாதிரி வருது.
நான் இன்னும் பண்ணல.
சரி, விநாயகரோட வாகன செய்ய சொன்னா நீ டீரெக்ஸ் செஞ்சுட்டு இருக்க.
வெயிட் பண்ணு. இதையும் வந்து டோன்ட். நீ அவுட்புட் எடுத்தா போதும், இதெல்லாம் எடுக்க வேணாம்.
சரி, வால் முதல் கொண்டு டீரெக்ஸ் குட்டி மாதிரி தான் இருக்கு.
அவன் எதில் படுத்துக்கிறான்?
யாரில் படுத்துறேன்?
சீரியஸா?
வெயிட் வெயிட் பண்ணு.
ஆனால் பார்த்தியா, நீ டைனோசர் தான் கஷ்டம். ஆனால் டைனோசர் பக்கம் செஞ்சுட்டு போயிரு. குட்டையாக ரெண்டு கால், குட்டையாக ரெண்டு கை மட்டும் வச்சா போதும், அப்படியே டைனோசர் தான். பரவாயில்ல, விநாயகருக்கு டைனோசர் வச்சிடலாம் பக்கத்தில். எத்தனை நாள் தான் எலி மேலே சவாரி பண்ணார்.
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
இது கொஞ்சம் ஈரமாகுது. கெட்டியா இருக்கு.
ஆ, விநாயகர் முடிஞ்சு போச்சு.
இது காயணுமே. நீ காலையில செஞ்சு வச்சுட்டா காஞ்சிருக்கும்ல.
அது அப்படியே தான், அப்படியே ஒரு சந்தனத்தை கலர் அடிச்சு குங்குமம் வச்சு அப்படியே கொஞ்சம் நடுவில் வச்சிருவோம், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா நான் குளிக்கணும். மணி நான் 4 மணி 4:30 மணி ஆகுது. அதில் ஒரு மிளகு, இந்த பவுர் திருநூறு எடுத்துருவாங்க. திருநூறு, மஞ்சத்தூள், குங்குமம்.
புரியும் உங்கள் எலியை காமிங்க.
இது நான் என்ன செஞ்சு முடிக்கல.
பன்னியா எலியா? எலியா?
இங்க வந்து தேவையான பொருட்கள் எதுவும் கையில இல்லாதனால வெறும் களி.
பரவாயில்ல, எல்லாமே டைனோசர் செஞ்சிருக்கே.
உனக்கு எலி செய்யணுமா? ஏய், எலியா செய்யணும் தானே?
வேணாம்.
எலி செய்யிட்டா?
ஆ செய்யுமா, எலியும் சரி, டைனோசர் ஆல்ரெடி செஞ்சு வச்சு இன்னும் எலி.
எலி செய்யிட்டா? டைனோசர்லாம் செய்ய மாட்டேன், எலி வேணா செய்யறேன்.
ஐயோ, இந்த கால் ரொம்ப பின்னாடி இருக்கு. அது மொத்தமா பண்ணிட்டேன் மூஞ்ச. அதான் உனக்கு டைனோசர் மாதிரி தெரியுது. நான் வந்து மூஞ்செலி செய்யலாம்னு நினைச்சேன். சுண்டெலி. ஏய், காது வரணுமே. எலி காது இருக்கும் தானே?
ம், காது இருக்கும், மீசம் இருக்கும்.
ஆமா. குதிரை. வெயிட் பண்ணு.
என்ன பண்ணிடுற? மீசை மெலிசா ஒரு தொடப்பு குச்சி எடுத்து சொல்லி முடிவா? ஏதோ கத்தி எடுத்து மூஞ்சில குத்துற மாதிரி அவ்வளோ பெருசாக எடுத்து மாட்டேன்.
இது மீசையே வேணாம். இது மீசை இல்லாத இது கண்ணு மட்டும் வச்சுட்றோம்.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான்
என்ன பண்ணுறடி?
ஐயோ, எலி கண்ணு எங்க இருக்குன்னு வந்து போச்சு. ஏதோ ஒரு எலியை கொண்டு பார்த்து வரைகிறேன்.
எலி கண்ணா? தேவர் தேவர் தான் கண்ணு வச்சு வச்சு.
எலியை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
நீ என்னம்மா, நீ ஒரு வகையான டைனோசர் தான் வரைஞ்சி வச்சு.
அது ரைனோசரஸ்.
ஆளுக்கு டைனோசர் தான் செய்யணும் தெரியும், யாருமே எலியை செய்ய மாட்டீங்க. தூக்கி காமி, அப்படி
ஆ எலி செய்யுது.
தூக்கி காமி.
அது வந்து பெருச்சாலின்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா இருக்கு.
இதான் எலி. ஓ
இவ்வளவு சிரிக்கிற நீ வந்து ஒரு எலி பண்ணா பார்ப்போம்.
இல்ல, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எப்படி காமிக்க உங்க எலியை காமிக்க.
இல்ல, அது உட்கார்றதுக்கு நான் காலை வந்து இது பண்ணிடுறேன்.
ஏம்மா இது மேலே நான் பண்ண ஏன் அவ்வளோதான். இது மேலே ஒன்றும் பண்ண முடியாது. கலர் அடிக்கணும், பூ வைக்கணும். இது இந்த மஞ்சள் பூ எடுத்து இது பண்ண அதை வேற என்ன பண்ணிட்டு இருக்கியா?
ஓகே.
என்ன வச்சாச்சு நாயா?
டைனோசர்ன்ற அப்படி ஓரமா வை, காமிக்கிட்ட வை.
ஏ, இது ஒரு அளவுக்கு எலி மாதிரி தான் இருக்கும். வால் கொஞ்சம் நீளமா இருக்கும். ஓகே,
ரேங்கோல வரும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கு.
அது ஒரு வகையான எலி.